கிச்சன் டேப்ல இருந்து மட்டும் தண்ணியே வரலன்னு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. அந்த பைப் வழியா ரூட் ஆயிருந்த எல்லா லைன்லயும் தண்ணி வருது, ஆனா இந்த லைன்ல மட்டும் தண்ணி வரல அப்படின்னு சொல்லி பைப்பை கட் பண்ணி செக் பண்ணா அந்த பைப்புக்குள்ள அம்புட்டு உப்பு. அவங்க வீட்டுல போர் மோட்டர் தான் வச்சிருக்காங்க. அந்த போர்ல இருந்து தண்ணி வருதா இல்ல உப்பு வருதா அப்படிங்கிறது சந்தேகமாவே இருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல நல்ல தண்ணியை விட உப்பு தண்ணி தான் அதிகமா வருது. அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல பைப்புகள்ல இந்த மாதிரி உப்பு அடைக்கிறது சாதாரண விஷயம் தான். இதுக்கு சொல்யூஷனா டேங்கோட அவுட்புட்ல சால்ட் பிரேக்கர் போடலாம். அப்படி இல்லைன்னா பைப்பை நம்ம அடிக்கடி ஆசிட் ஊத்தி க்ளீன் பண்ணி ஆக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துருவோம். இவங்க போட்டிருக்கிறதும் PVC pipe தான். சோ அதுக்கான ஃபிட்டிங்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த முறை வித்தியாசமா இருக்கும். இந்த ஃபிட்டிங்ஸ்ல எக்ஸ்ட்ராவா 1 இன்ச் PVC MTA ஒன்னு வாங்கியிருக்கோம். அதோட சேர்த்து த்ரெட்டட் டம்மி ஒன்னு வாங்கியிருக்கோம். இப்போ இந்த கப்ளிங் போட்டு டீ கனெக்ட் பண்ணிருக்க அந்த இடத்துல எல்போ தான் இருந்துச்சு. நான் இப்போ டீ கனெக்ட் பண்ணிருக்கேன். டீ கனெக்ட் பண்ணி கீழே ஒரு பைப் எடுத்துட்டு போயிட்டு அதுல நான் டம்மியை போட்டு லாக் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது உப்பு எல்லாமே கீழ் பைப்ல வந்து நின்னுக்கும். சோ மறுபடியும் உப்பு அடைக்கும் போது கீழே இருக்க அந்த டம்மி மட்டும் திறந்து விட்டா உப்பெல்லாம் ரிலீஸ் ஆயிடும். சோ டேப் கிளியர் ஆகிடும், பைப்பும் கிளியர் ஆகிடும். சோ இந்த முறை சரியானதா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.